நண்பர்களே, வேலூரில் எவ்வளவோ ஆலயங்கள் இருப்பினும் வேலூர் தோட்டப்பாளையம் மெயின் ரோடு அருகில் உள்ளதுதான் செல்வ கணபதி ஆலயம். எல்லோருக்கும் செல்ல கணபதி என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இவ்வாலயத்தில் வந்து சென்றாலே பல நன்மைகள் என்கிறார்கள். அதாவது குறிப்பாக இவ்வாலயத்தில் வன்னிய மரம் கீழ் விநாயகர் இருப்பதும் தெற்கு திசை நோக்கி இருப்பதும் மிக மிக சிறப்பு என கூறினார். ஆனால் அங்கு ஒரு பக்தர் மட்டும் அங் விநாயகரை வேண்டும் முன் வலது பக்கம் மெயின் ரோட்டில் தேர் நிறுத்தமிடம் மேல் அமர்ந்திருக்கும் அம்மையப்பனை வணங்கிவிட்டு பிறகுதான் விநாயகரை வேண்டினால் மிக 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 நன்மைகள் என கூறினார். நீங்களும் சென்றால் அவர் கூறியது போல் இந்த ஆலயத்தில் அம்மையப்பனை வணங்கிவிட்டு இந்த விநாயகரை வழிபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.